வியாசர்பாடியை சேர்ந்தவங்க தான் அருளும் ஆதிலட்சுமியும். ஆதிலட்சுமியோட சகோதரி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி உடல்நலக்குறைவால இறந்துட்டாங்க. அவரோட ஒன்பது வயது மகனை ஆதிலட்சுமி தான் வளர்த்துட்டு வராங்க. ஆதிலட்சுமியோட மகன், மகள், அவரோட சகோதரியோட மகன் இந்த மூணு பேருமே கணேசபுரத்துல இருக்கிற ஒரு மாநகராட்சி தொடக்க பள்ளியில படிச்சுட்டு இருக்காங்க. கடந்த வியாழக்கிழமை பள்ளிக்கு போன ஆதிலட்சுமியோட சகோதரி மகனுக்கு கை முறிஞ்சிருக்கு. இந்த தகவலை கேட்ட ஆதிலட்சுமி பள்ளிக்கு போய் ஆசிரியர்கள் தான் கையை உடைச்சிட்டாங்க, தகாத வார்த்தையில திட்டுனதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆதிலட்சுமி கிட்ட பள்ளி நிர்வாகம் வெள்ளைத்தாள்ல கையெழுத்தும் வாங்கியிருக்காங்க. கை முறிஞ்ச மாணவனுக்கும் ஆதிலட்சுமியோட இரண்டு பசங்களுக்கும் டிசியும் கொடுத்திருக்காங்க. ஆனா ஆதிலட்சுமி தான் பள்ளி ஆசிரியர்களை வற்புறுத்தி டிசியை வாங்கிட்டதா பள்ளியோட தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி சொல்லியிருக்காங்க. இதனால ஆதிலட்சுமி வியாசர்பாடியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. பள்ளி நிர்வாகம் அந்த குழந்தையோட கை முறிவுக்கான உண்மையான காரணத்தை சொல்லணும்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க.